நமஸ்காரம். திருப்பாவை 27வது பாசுரம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெறும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். விளக்கம். திருப்பாவை இரண்டாவது பாடலில் நோன்பு துவக்கிய ஆண்டாள் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் என்று நோன்புக்கு தவிர்க்க வேண்டியவைகளை சொன்னாள். இந்த பாசுரத்தில் நோன்பு பூர்த்தியாகிவிட்டபடியால் அங்கே தவிர்க்க சொன்னவைகளை எல்லாம் இங்கு தோழி சுற்றத்தாரோடு இருந்து அனுபவிக்கிறாள். எப்படி? கண்ணனை முன்னிறுத்தி, கண்ணா உன்னை பணிந்து கூடாதவர்களுடன் போர் செய்து அவர்களை வெல்லும் ஆற்றல் படைத்தவனே, பெருமை படைத்த கோவிந்தா, உன்னை மனதார நினைத்து வாயினால் பாடி வரும் எங்களுக்கு என்னென்ன சன்மானம் கிடைக்கிறது தெரியுமா? என் நாட்டினரும் புகழ்ந்து பேசக்கூடிய பரிசுகள் அவை என்னென்ன தெரியுமா? காதணி, தோள்வளை, காலில் அணியும் சதங்கை ஆகிய ஆபரணங்கள், அவைகளை அணிந்து கொள்வோம், புத்தாடை அணிவோம். அதன்பின் நன்கு பக்குவமாய் சமைக்கப்பட்ட பால் பொங்கலை மூடும் அளவு நெய்யூற்றி உண்ணும்போது அந்த நெய்யானது முழங்கை வரை வழியும் வண்ணம் சுவைத்து உண்போம். தனியாக அல்ல, எங்கள் உறவினர், சுற்றத்தார், தோழிமார் அனைவரோடும் கூடியிருந்து மகிழ்ச்சியோடு உண்போம் என்பது மேற்கண்ட பாசுரத்தின் விளக்கமாகும். இந்த பாசுரத்தை சேவிப்பவர்களுக்கு பிரிந்து போன உறவினர்கள் ஒன்று சேர்வர், வறுமை நீங்கும், செல்வம் பெருகும். மீண்டும் ஒரு முறை இந்த பாசுரத்தை சேர்ந்து சேவிப்போமா? கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெறும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையிடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். நன்றி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். கோதா காந்தஸ்மரணம். ஜெய் ஜெய் ரங்கரங்கா.